அரே சாமி,
ஓ சாமியா,
அரே வாங்கலையோ வாங்கலையோ வாங்கலையோ.
யாடோ சரவண வேற 100 ரூபாய் வச்சு தடுமாறுறான், கத்த முடியல.
டேய் டேய் டேய், இவனை 20 ரூபாய்க்கு வரவளா இவன்?
10 ரூபா கொடுத்த போதுடா.
10 ரூபா கொடுத்த, 5 ரூபா கொடுத்த போதும் ஒரு குச்சி மிட்டாய்க்கு.
ஏன் 2 ரூபாய்க்கு ஊத்தி வாங்கி கொடுத்தா வந்துருவானா?
வர பாரு.
வாங்கியம்மா சரவணா.
கை தட்டுறாங்க. அரே சாமி,
யாரு அவ?
அரே ஊரத்த
அந்த போட்டுருக்கீங்க. நான் எப்படி அந்த வேலை பண்ணேன்?
அரே என்னய்யா மனுஷ காணாங்காத்தாலே கையில பிடிக்குது.
என்னத்த
அரே மரே கக்கல் மேல சுக்கல் மேல துரு ஏ கடல் மேல துக்கல் மேல கொல்ல கரோ.
சொல்லுகிறேண்ணா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
ஆஹா, நான் ஏன் காலையில நீ போடு.
உலகமா நம்ம ஏண்டி
அரே ஜ மக்கரத்த ரொப்ப கரா பக்கர கா பட்டே கரன ஓம்போ.
அதுக்கு வந்திருக்கிறேன் நானு.
அரே என் மேல அடிக்குது.
அவ என்ன போட்டியார் என்ன பண்ண சொல்றா?
அரே கொர பச்ச அரை பச்ச கொம்பா பச்ச முழு பச்ச சாமி.
ஆமா, எங்க அம்மாளுக்கு இவ்வளவு பேர் போச்சு, உனக்கு இவ்வளவு பேர் போச்சு.
போச்சு இல்ல சாமி, பேச்சு பேச்சு
அரே பேச்சையா டிரான்ஸ்லேட்டர் யாரும் இல்லை.
ஆஹா,
அரே மனுஷா எதுக்கு நீதான் வேணும்?
டிரான்ஸ்லேஷன்.
அரே
கொள்ளக்காரர் தான் உங்களுக்கு கரெக்டா இருக்கும்.
அரே கொலலுக்கார கோமாளி.
ஏமா யா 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 ஏமா
அரே என்னய்யா?
அட, உங்க பேச்சால எனக்கு புரியாது. ஆனா உங்க கூடயே நல்லா வாழ்ந்து மறைந்த ஒரு ஆள் இருக்கிறார்.
சரி, வாழ்ந்து மறைந்த ஒரு ஆளு.
அட, வாழ்ந்தவர் ஒருத்தர் இருக்கிறாரு.
அரே அரே நிமல் பாஷை அவருக்கு தெரியும்.
உங்க பேச்சு எல்லாமே புரியுமா அவருக்கு? தெரியும்.
அரையாது வரா சொல்லு.
அவர் வர சொல்லட்டுமா? வர சொல்லட்டுமா?
கூப்பிடு கூப்பிடு.
சொல்லுங்கிறப்பா பாருங்கள்.
நானா?
நீ தானே 2 வருஷமா அங்கேயே இருந்த
அட எங்கப்பா, நான் அப்ப இருந்தேன்.
பாரு.
அரே கவுண்டரே, அரே அரே உனக்கு அங்க என்ன வேலை?
வணக்கம் உங்க, வணக்கம் உங்க. பாப்பாங்க
நான் திரும்ப பார்த்தா ஆளு பிடிச்சி
குறத்தி மோசமான குறத்தி.
இரு இரு, இங்க வா.
நான் டிரான்ஸ்லேஷன்.
அரே அவர் ஒன்லி டிரான்ஸ்லேஷன் மட்டும்தான்.
ஆமா, அது மட்டும்தான்
அது தெளிவா இல்ல, அவர் சொன்னது தெளிவா சொல்லு பார்க்கலாம்.
நான் சொல்றது நீதான் ஓக்கணும்.
கேட்கணும்
அவரு சொல்றதை நீதான்
அவர்
கேட்கணும் கேட்கணும்.
அவரு ஒன்லி டிரான்ஸ்லேட்டரு டிரான்ஸ்லேட்டரு.
ஓ டான்ஸ் லெட்டரு. நீயே
அரே சாமி, அரே உனக்கு பல்லு திரும்பினா சொல்லு திரும்பினா சொல்லு திரும்பினா பல்லு திரும்பினா பூல் கண்ணு.
ஏ கவுண்டர், அதை தொடச்சுடு.
என்ன சார் அது இதான் சொல்றாளா?
கண்ணில் போல போல தள்ளுது. ஆமா,
அரே நீ தானையா ஊருக்கு மெண்டு.
நான் ஊருக்கு மிண்டா?
ஊரு கவுண்டரு, ஊருக்கு பெருசு நீ தானே.
ஊருக்கு மிண்டா? அட ஊருக்கு பிரசிடண்ட்.
ஆமா,
ஊருக்கு பெருசு ரெண்டு இல்லையா?
அட பிரசிடண்ட்
பெரிய ஆள் பெரிய ஆளு.
அரே சாமி, அரே நீதானே பள்ளத்தோத்த கவுண்டரு.
இப்படி பேசலாமா?
பள்ளத்து ஓரத்து கவுண்டரு.
அட எங்க வீடு பள்ளத்துல இருக்குது. அட பள்ளத்து ஓரத்துக்கு பண்றி
ஆமா ஆமா, ஓரத்து கவுண்டரு.
அரே பள்ளத்து ஓரத்திலே ஊடு கட்டி வச்சு.
ஆமாம்மா,
அரே பேச்சு பேச்சு போக்குல குறத்தை கிங்கினி மேல கைய போடுறே உன்னை மாரியா குடிக்குது சாமி.
குளியல குளியல கவுண்டரா குளியல.
ஆட குளியில.
அரே நீ நாசமா போகுது.
ஏ குறத்தி, என்ன ஏதாவது சாப்பிடும் கொடுத்து நீ மாசமாயிருவ.
நீ மாசமா
அரே சாமி,
ஆமா, அதுக்கு காரணம் யாரு? மத்தாள்கார பையன்.
அரே ஊரான ஊருக்குள்ளே வயசுக்குள்ளே வந்திருக்குது. நம்ம ஆறுது, நம்ம ஊருது.
வந்துருதா?
சுத்த சிறங்கு பிடிச்ச முண்டையா இருப்பாள்.
ஊரு ஊருயா.
ஆட ஊரு.
ஆமா,
அரே நம்ம நூறே கேக்குறே நீ.
ஆமா, இங்க வா மாமா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
100 இல்ல
ஏ பாப்பா, வந்த உடனே
அரே சாமி,
2800 கேக்குது.
சாமி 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 சாமின்னு கூப்பிடுற. நீ யாரு, எந்த ஊரு, எங்க இருந்து வந்த, எதுக்கு வந்திருக்க, என்ன வேலை?
ஆமா ஐயா. அரே கவுண்டரு, அதுக்கு முன்னாடி உனக்கு கும்பிடு வருது ஐயா.
போடு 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 போடு.
சரி கும்பிடு.
அரே மண்டி போடு.
மண்டி போடு கவுண்டரா.
மண்டி போட சொல்றான்.
மண்டி போடாதான் கும்பிடு வரும் குறத்தைங்களுக்கு.
அரே பாரு, ஒட்டகம் ஆகி உட்கார்ற மாதிரி இருக்குது. அரே நாக்க நீட்டு, எங்கெங்க போய் நக்குச்சோ நாக்கு மொன்னையா இருக்குது ஐயா.
ஏய், நீ சொல்றதை தான் நான் செய்யறேன். பட்டாருன்னு கொடுத்துருவேன்.
அரே நல்லா மண்டி போடையா.
நல்லா நாக்கு நீட்டு கவுண்டரா.
அரே முட்டி கீழே வெயி.
யாரு ஆறப்ப இவ்வளவு குறை சொல்றது?
மல்ல வெய்யி.
அரே நாக்கே நீட்டு.
ஆஹா, அது சரியில்லை. என்ன நீட்டு? நல்லா இவள் நீள் நீட்டு.
அரே நல்லா பெருசா வருது, பெருசா வருது உனக்கு. அப்படி வைக்கியா.
அப்படி நீட்டு.
அரே ராமா, என்னது இது நாக்கு மண்டையா இருக்குது. அரே சாமி, ஊரான ஊருக்குள்ளே குறப்பிள்ளை உன்ன நம்பி வந்து அரே நாக்க நீட்டு.
ஊருக்குள்ள தலையில அடி.
ஊரான ஊருக்குள்ளே குறப்பிள்ளை உன்ன நம்பி வந்துருச்சு.
வந்துருச்சே.
அரே சாமி கும்பிடு வருது ஐயா, கும்பிடு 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 கும்பிடு.
அடி நாகர் போட்டிய உக்கார் சொல்லி நாக நீட்டு சொல்லி எங்கடி நக்க கொடுக்குற?
அரே சாமி, அரே நிம்மல் பெரிய மனுஷரு, நம்ம சின்ன மனுஷரு.
ஆமா ஆமா, எங்க
என்ன சொல்ல வர?
இல்ல சின்ன மனுஷர் தான்.
அரே அது இல்லையா, நீங்க பெரிய மனுஷரு, நாங்க சின்ன மனுஷரு.
பெரிய மனுஷன்.
அரே நேருக்கு நேரு கும்பிடு பூக்கு போட்டா அரே செட்டா வருது இல்ல.
ஆமா,
அது பாரதி அம்மாவுது.
ஆமா,
இது பிடித்துக் கொள் பாரதி. சரி அம்மா, நீங்க எல்லாம் யாருமா?
அரே சொல்ற கேளுயா. நகபூரி நாகப்பட்டின சாமி, நாங்க இருப்பது பண்ணக்காடு, பண்ணக்காட்டு கூட வரையா சாமி, பக்க பொழைக்க வந்தோமுங்க. உச்சி மலை கூடகு மலை சாமி, குமரநாடு வாழும் மலை, குமரநாடு வாழும் மலை சாமி, குமரனோட சேரும் மலை.
ஆமா.
அரே, செத்த தோல் அடிக்கிறே நீ.
ஆமா, நான் செத்த தோல் அடிக்கிறேன், நீ உயிரோட இருக்கிற தோல் அடி.
அரே சாமி, நாங்க ஊரு நாகப்பட்டினம், நாங்க இருப்பது பண்ணக்காடு.
பண்ணக்காடு.
பண்ணக்காட்டு குறவரையா இங்க பஞ்சம் பிழைக்க வந்தது சாமி.
அப்படியாம்மா?
ஆமா.
சரி, சரி அம்மா, சரி.
அரே, உனக்கு தெரியுமா ஓமலூரு?
ஓமலூர், ஏ, அத பத்த முண்டைய.
அரே, அதான் சாமி. அரே, ஓமலூர் பக்கத்திலே நாங்கள் தெங்கல் போட்டுச்சு.
அங்க தெங்கல் போடுறீங்களா?
ஆ.
தங்கள், தங்கள்.
தங்கள்.
ஆமா.
சரி, சரி, சரி.
அரே, ஓ.
நான் சொல்லுறேன்.
இல்ல கவுண்டரே, ஓலை குடிசை.
அப்படி.
கொஞ்சம் தெளிவா.
அரே, ஓலை குடிசை போட்டு தங்குது ஐயா.
ஓலை குடிசை.
அரே சாமி, பொம்பளைங்கெல்லாம் ஊர் மேலே போகுது. ஆம்பளைங்கெல்லாம் காட்டு மேலே போகுது.
ஏன் அப்படி? காட்டுக்கு போய் போறாருங்க.
அரே சாமி, பொம்பளைக்கு ஊர் மேலே என்ன வேலை? அரே, இந்த மாதிரி நோம்பி நொடி திருவிழா பண்டாகுதல போட்டாங்கன்னா.
பண்டாக?
ஆமா சாமி.
போட்டானா ஐயா, வரத்த.
பண்டிகை. அரே, பண்டிகை தெரியாது உனக்கு?
தெரியும், தெரியும்.
அந்த பண்டிகை போட்டா, அரே சாமி, அரே நேரா போகுது. நல்லா பெரிய குதியை பாக்குது சாமி.
இத?
வீதி, வீதி, வீதி,
அரே, பெரிய வீதி ஐயா.
இந்த மாதிரி குறைச்சி, இந்த மாதிரி எல்லாம் பேசி கிடந்தனியா, காலைக்கு துலக்கு போட்டு மாரியாய்க்கு வெட்டி போடும்.
அரே சாமி, நம்ம டம்ளர் நிம்மல் வாயிலே வராது, நிம்மல் டம்ளர் நம்மள் வாயிலே வராது.
ஏன் டம்ளர் பெரிய பெரிய டம்ளரா?
அரே டம்ளர், டம்ளர் ஐயா.
தமிழ், தமிழ், தமிழ்.
யாரு தமிழ்?
அரபாசா, அரபாசா.
அரே, நம்ம தமிழ் நிம்மல் வாயிலே வராது.
வராது, வராது.
அதனால சாமி, பெரிய வீதியை பார்த்து, அரே, நிம்மல் கிட்ட ரெண்டு குதி இருக்குது ஐயா. நல்லா படா, படா, படா சைஸ்ல இருக்குது.
என்னது?
கூடை.
நான் கொள்ளக்காரனா? ஓ. தேவையா நமக்கு? கம்முனு குழாய் மூட்டு உள்ள கிடந்துருப்பேன்.
அதான், அது அந்த என்ன அது?
ரெண்டு கூடை சாமி, ரெண்டு கூடை.
ரெண்டு கூடை, கூட, கூட.
அட, பெரிய பெரிய கூடை.
படா, படா சைஸ்ல கூடை இருக்குது ஐயா.
முண்டைய.
அரே, ரெண்டு கூடை இருக்குது. ஒரு கூடையில என்ன பண்ணுது? நல்லா பெரிய வீதியா பாக்குது. அரே, பார்த்து. அரே, எப்படி கூப்பிடுது?
எப்படி?
ஓ சாமியோ! பேட் சீப்பு, கராப் சீப்பு, மை பொட்டு, சாந்து பொட்டு, கண்ணாடியோ! ஹோய்!
கூப்பிடுற பாஷை பாரு.
அதான் நான் இப்படி கூப்பிடுவியா?
அரே சாமி, ஒரு கூடையில அது இருந்தா, இன்னொரு கூடையில இன்னொரு வியாபாரம் இருக்குது சாமி. அது என்ன தெரியுமா? ஏ, லப்பர் வளையல், பிளாஸ்டிக் வளையல், மெட்டல் வளையல், கவரிங் வளையல், கண்ணாடி வளையல், பித்தோல் வளையல், தங்க வளையல், வளையல், வளையல்.
வளையோலா?
அரே சாமி.
வளையல், வளையல்.
வளையல்.
அரே, கையில போடுது.
ஆமா. இதெல்லாம் வளையல?
ஆ, சாமி.
பரவாயில்ல, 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 பரவாயில்ல. நல்லா.
அரே, அதே சாக்குல கை போடு போடுறே.
சரி, சரி, பொறுமை, பொறுமை, அவசரப்படாத, ஆ, ரைட்.
அரே சாமி, அப்படியா இருந்தாலும், அப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சாமி, ஆம்பளைங்க எல்லாம் காட்டு மேலே எதுக்கு போகுது?
ஏமா? இருந்தாலும் சாமி. என்ன காரணம்?
அரே சோளக்காடு, குச்சிக்காடு, கம்மங்காடு, பருத்திக்காடு, மஞ்சக்காடு, வரப்புல வாய்க்கால, பாலத்துக்கடையில, மோருக்கடையில, சந்தைக்கடையில ரொம்ப அவசரமா இருந்தா விவசாயம் உள்ள மரப்புல பாறைக்குள்ள போகுது ஐயா.
எதுக்கு?
போய் என்ன பண்ணுது? ஆறாவது வர்றாங்களா பாக்குது.
பாக்குது.
அரே அங்க பாக்குது.
பாக்குது.
அரே இங்க பாக்குது.
இங்க பாக்குது.
ஆளு யாரும் வரலன்னா அரே ரைபிள் எடுத்து கையா.
ஆமா, பொம்பளைங்க பூரா ஊர் மேல போனா ஆம்பளை அர்த்தம் பண்ணணும்.
அரே ரைபிள்னா என்ன?
ரைபிள், துப்பாக்கி, துப்பாக்கி.
துப்பாக்கி, ரைபிள்.
நல்லா பாக்குது. அரே அங்க பாக்குது, இங்க பாக்குது, நல்லா குறி வச்சு டுபுக்கு, டுபுக்கு,
ஒட்டு பேசுறாள் இருக்கும்.
காடை, கௌதாரி, நரிப்பல்லு, புலிப்பல்லு, புலித்தோல் சாமி.
புளித்தோலா?
எல்லாம் கொண்டு வரது காட்டுக்கு போய்.
அப்படியா?
வேட்டைக்கு போகுது.
சரி, சரி.
அப்படி சம்பாரிச்சிட்டு வந்து சாமி, பொம்பளைங்க பருப்புக்கு சம்பாரிச்சா, ஆம்பளைங்க அரிசிக்கு சம்பாதிக்குது சாமி.
ஓஹோ, சரி, சரி.
ஆமா ஐயா.
அப்படிதான் குடும்பத்தை நடத்த முடியுமா?
ஆ சாமி.
ஆ, சாமி.
அரே இருந்தாலும் நிம்மல் யாருன்னு உனக்கு தெரியல.
யாரு?
அரே சாமி, அரே நல்லா வைத்தியம் பண்ணுது ஐயா, வைத்தியம் பண்ணுது.
பைத்தியம் பண்ணுது.
வைத்தியம், வைத்தியம்.
அரே நிம்மளுக்கு வண்டு கொடி, சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி, இதுக்கெல்லாம் மருந்து தருது ஐயா.
அப்படியா? குடுமா.
அரே உனக்கு என்ன நோக்காடு?
இந்த ஒரு வாரமா வயிறு ரொம்ப வலிக்குது.
வவுறு வலி?
வயித்து வலி. அதனால இந்த பெருங்காயம் இருந்தா கொஞ்சம் கூட.
அரே என்ன கேட்டு?
பெருங்காயம்.
என்ன கேட்டு? அரே ஐயா, சாண்டா புடிச்ச மூஞ்சில சப்புன்னு அடிக்குது. அரே பெருங்காயம் கேட்டு, பெருங்காயம் கேட்டு, பெருங்காயம் கேட்டு. அரே பெருங்காயம் கேட்டு, அரே பெருங்காயம் கேட்டு. அரே, அரே, ஐயா. என்ன பெருங்காயம் கேட்டு? ஏய், அரே, அரே வரக்கு வரக்குன்னு வாயில கேட்டா மூஞ்சி குரங்கு மூஞ்சி மாதிரி ஆகிரும். அரே, இந்த சாண்டா புடிச்ச மூஞ்சில சப்புன்னு அடிக்குது.
ஐயோ, வாங்கல யாராவது.
அரே, என்ன தைரியம் இருந்தா ஆயா இவன் கிட்ட பெருங்காயம் கேக்குது.
ஏமா, வாமா, வாமா, வாமா. கோவப்படாதம்மா, எந்திரிம்மா, எந்திரிம்மா. கோவப்படாதம்மா.
கையில நைனாமணி புடிச்சு பிணையிறான்.
ஐயோ, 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 ஐயோ. எந்திரிம்மா, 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 எந்திரிம்மா.
அரே, போனா போகுதுன்னு விடுறேன்.
வாங்க. என்ன குறைச்சி இவ்வளவு கோவப்படுற அளவுக்கு என்ன சொன்னா? ஐயோ! ஐயோ, ஐயோ, ஐயோ. வா, வா, வா. குறைச்சி கோவப்படுற அளவுக்கு என்ன சொல்ற?
ஏய், எது சொல்லுங்க, வயிறு ஒரு மாசமா ரொம்ப வலிக்குது.
ஆ.
பெருங்காயம் இருந்தா கொஞ்சம் கொடு.
ஐயோ, பெருங்காயம் கேட்டா. வாய் மேல போடு, வாய் மேல போடு. உன் வாய் மேல போடு.
யா.
பெருங்காயம் கேட்டா, குறத்தி பேசல என்கிட்ட கொஞ்ச நேரம் படுக்கிறியான்னு அர்த்தம்யா, கருமாந்திரம்.
ஐயோ.
அரே ஜாக்கிரதை.
சரி.
அரே சாமி, இருந்தாலும் நிம்மல் யாருன்னு உனக்கு தெரியலே.
டேய், எதுக்குடா அப்படி சிரிக்கிற? ஏய், என்ன சிரிப்பு?
மாட்டிக்கே. அம்மா.
நான் யார் என்று உனக்கு தெரியவில்லையா? ஆதி மாய கண்ணனின் தேவியாகப்பட்ட லட்சுமி தேவி இப்பொழுது குரத்தி அவதாரமாக வந்திருக்கிறேன்.
இந்த ரூபம் எதுக்குமா?
இந்த ரூபம் நீ பிடிச்சு அழுத்துவதற்காக. இதோ நிகண்டகிரியை ஆண்டு வரக்கூடிய எரிகண்டா சூரனாகப்பட்டவன் மும்மூர்த்தி தேவர்களையும் நீர்மோடி, நெருப்பு மோடி, ரணமோடி என்று சொல்லக்கூடிய ரணமோடிகளை வைத்து சிறைபிடித்து வைத்திருக்கிறான்.
சரி, மூன்று ரணமோடி.
உண்மைதான். அந்த நீர்மோடி, நெருப்பு மோடி என்று சொல்லக்கூடிய ரணமோடிகளை எடுத்தால் தேவாதி தேவர்களுக்கு விடுதலை பிறப்பிக்க வேண்டும்.
சரி, அப்படியா?
அதற்காகத்தான் இப்படி குரத்தியாக வந்திருக்கிறேன்.
கணவரை பார்க்கலாமா?
வா போகலாம்.
வாருங்கள். ஐயவா
சுவாமி மன்னா.
வரம் போங்க.
வர சொல்ற கூட்டிட்டு வாங்கடா எல்லாத்தையும்.
வாங்க
ஏய்
கட்டிட்டு வர போறோம்.
மூன்று ரணமோடிகளை வைத்தோம்.
ஆ ஏய்
இங்க யாரு வரா? டோப்பா கழட்டுறாங்க. யாரு வரா?
யார் வராங்க?
அரே சாமியோ,
எவடி அவன்?
வாடி கண்டார ஓடு தேவடியா முண்டா. யாரு நீ?
அரே சாமி கும்பிடு வருது ஐயா.
நல்லா எதுக்கு வந்திருக்கிற?
அரே நிம்மல் இங்க மூடி பொறுக்க வந்திருக்குது.
மூடி பொறுக்குதா? ஒரே மூடி இல்ல. ஓடு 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 ஓடு.
அரே நிம்மல் வச்சு, அரே நிம்மல் நாட்டுல ரணமோடி வச்சிருக்குதா?
ஆமா.
அந்த ரணமோடி எடுக்க இந்த கொரை பிள்ளை வந்திருக்குது ஐயா.
ஏய் எங்கடா கண்டா விட்டு போயிட்டு முண்டா?
அரே கொரவா.
ஏய் வா வாடா வாங்க. ஓடியா ஓடியா. யார் வருது?
துணி மேல போட வேணாமா? துணி மேல போட வேணாமா?
துணி மேல போடக்கூடாதா மாடா பையா? வா அஜித் அங்க போ.
சரி.
சொல்லு.
அரே சாமியோ,
ஓ
சொல்றே
நிம்மல் வச்சிருக்கிற மோடி நம்மள எடுக்க வந்திருக்குது.
அப்படி
அரே கொரத்தைய தொடாதே.
அதனால மோடி எடுக்கிற எடு பார்க்கலாம்.
சாமி அப்படியா? பாய் ஒண்ணும் இல்லையா?
போடு ஓட்டு. ஒருத்தர்கிட்ட கூட கவர் தர மாட்டோம். அதனால தான் கவர்ல போட்டு நானே கையில
அம்மா மலையாளம் போனவளே, தாய போனவளே, அந்த மந்திரங்கள் கற்றவளே.
போடுறேன். என்ன நாம
ஏய் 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 ஏறா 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 போட வர.
ஓ ஓடியா ஓடியா. ஓ
ஐயோ நாயகா.
என்னம்மா தங்கையே?
அண்ணா, நான் அவன் வைத்த ரணமோடிகளை எடுக்கலாம் என்று சொன்ன சென்ற போது என்னால் ஏனோ முடியவில்லை. ஏதோ ஒரு தீய சக்தி, என் சக்தி.
இரண்டு மோடிகள் இருக்கிறது.
எடுக்க முடியாதுல.
அப்படியா?
பாக்குறியா?
அப்படியா?
எப்படி பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஏய் வாடா, பொட்டி வரல. போட வேண்டாம், வாடா.
ஓம் கங்கம்மா.
அதுதான் கொட்டை எடுத்து ஏன்டா கொடுக்குற? கொட்டை எடுத்து ஏன்டா கொடுக்குற?
என் மேல உடைக்கிறதுக்கா?
இல்ல, என் மேல தான் தெரியாது. என்னடா அப்படி உனக்கு?
ஓ கண்டா. யா
ஐயோ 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 ஐயோ.
யா
என்னடா கண்டார் குறைச்சு 2 மோடி எடுத்துட்டானே.
டேய் கண்டா
உன்னோடது ரெண்டு காலி ஆயிருச்சு. உன்னோடது ரெண்டும் காலி ஆயிருச்சு.
அதனால
என்ன பண்றே நீ? நம்மளுக்கே பானி பண்ணி பீனி பண்றே நீ.
பொண்ணே கூட போட முடியாது, ஜாக்கிரதை. ஒரு எடுத்து எடு எடு எடுத்து பார்க்கலாம்.
அப்படியா?
ஓ
ஓ கண்டா.
கக்கம்மா, ஓ கக்கம்மா, ஓ கக்கம்மா, ஓ கக்கம்மா.
கண்டா
போ
கண்டா.
போடுறா போடுறா. பண்ற அப்படி
துணி என்னதில்ல.
என்ன பண்ற? ஏய்
நீ வைத்த 3 ரணமோடிகளை நான் எடுத்துட்டேன்.
ஏய், ரணமோடி மூணு எடுத்துட்ட.
இப்ப என்ன பண்ற?
ஏய் இரு, என்னை முடிஞ்சா நீ கொல்லுடி. கொல்லு கொல்றி. மூணு ரணமோடி சீக்கிரம் எடுத்துட்டு என்னை கொல்லு. எல்லாம் ஒரே மொட்டை தள்ளிட்டு மேல
சரி
ஓ எனக்கு ஆகாதுடா. சரி
எடுத்துரும். என்ன பண்ற?
வாடி, நீயா வேணா பாக்கல வாடி.
ஏ வாடி
ஏய் பக்கத்துல வர்றாரு, போய் தொலைஞ்சு போங்க.
வாடி, எந்திரிச்சு படாரு வா, சீக்கிரம் வா.
எப்படி பண்றீங்க?
நல்லா இருக்கு மோந்து பாரு.
ஏய் கண்டார் வழி போடி கொல்லி.
விட்றா ஆட படாரு. என்ன பண்ற?
போனால் போகிறது. நீ திரு
டேய் வாங்கடாக்கா. மந்திரத்தை கரெக்டா போட்டிருந்தா அவ எடுத்திருப்பாளா?
போட்ட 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 போட்டேன்னா
எடுத்திருப்பாளா? ஏய் வாடாங்க டேய், உக்கால ஓடி வாடா. எங்கடா போயிட்டாவ? ஏய் மந்திரத்தை கரெக்டா போட்டியா?
நான் கரெக்டா தான் சாமி போட்டா.
ஐயோ ஐயோ ஐயோ. சரி வாங்க. எங்கடா போயிட்டா? டேய்
பிடிஞ்சு
ஏய் மொதல் இவ்வளவு கொல்லு, அப்புறம் எங்களை என்னை கொல்லுவ. இவ்வளவு கொல்லுட்டு வா.
கொல்லுங்க கொல்லுங்க, அவனை விடாதீங்க, கொல்லுங்க.
ஏய் கொல்லுடி.
சொல்லுடி.
போ போங்க, அவ்வளோதான். எல்லாம் மானியம் வராங்க. ஏய் என்னடி கொல்றியா?
ஏங்க சுத்தி போட சொல்லுங்க.
படுக்காசாம இருந்துட்டு போலாம்.
எப்படி நீ கொல்ற?
ஓய், என்ன வரம்?
நான் வரம் வாங்கி இருக்கிறேன். வரம் என்ன என்ன வரம்?
என்ன வரம் வாங்கினாய்?
ஏ ரணமோடி வைக்கக்கூடியவர்கள் யாரா இருந்தாலும் சரி, மோடி எடுத்தா சாகணும்,
ம்
ஆமா.
அப்படிதானே?
ஆனா நான் சாவ மாட்டேனே.
ஏன்
ஏண்டா?
ஏன்னா நான் சாவாத வரம் வாங்கி இருக்கிறேனே.
எப்படி?
ஏய்
ஏ ரதமோடி எடுத்தா உன் உயிர் போயிருந்தா.
ஒரு ஆம்பளைக்கு பிறந்தவங்க கூடாது.
ஆமா.
அவன் ஒரு அம்மாவுக்கு பிறந்திருக்கிறார். ஒரு பொம்பளையும் ஒரு ஆம்பளைக்கும் பிறக்காம அவளே பிறந்தவளா இருக்கணும். அப்படிதான் நான் சாவேன்.
இவ அப்படியே பிறந்தவளா?
தேவாதி தேவர்கள் ஒன்று கூடி தேவாமிர்தம் கடைந்த போது தேவ அமிர்தத்திலே பிறந்தவள் நான்.
ஒண்ணு கூடி. ஏ என்னால உனக்கு மாஸ்க்கு
இல்ல வாந்தி எடுத்துருவேன்.
எடு
மறுக்கே.
எடமா எடமா.
ஆங்கார கோபமாகினால் ஆதிலட்சுமி ஆங்கார கோபமாகினால். சுவாமி, தாங்கள் கூறிய பிரகாரமாக ரணமோடுகளை எடுத்துவிட்டு தேவாதி தேவர்களுக்கு விடுமுறை.
பாருங்கள் ஜிப்ரலே,
அந்த எரிகண்டா சூரன் மாண்டு மடிந்து விட்டார்.
அந்த எரிகண்டா சூரனை கொன்று குவித்து விட்டார்.
நான் சென்று வருகிறேன்.
ஆகட்டும்.
ஆகட்டும்.
சரி.
பாருங்கள் ஜிப்ரலே, இவ்விதமாகத்தானே நமது நாட்டுக்கு நாடு மகாநாடு, அருமையும் பெருமையும் திறந்த அழகு திரு மன்னாடு, நமது பூலோகத்தை காலை சேர்ந்த
பூலோகத்து காடு மகா
மகா
மகா முனியப்பனுக்காக ஓரிரவு நாடகம் வக்கரகேதுபலி
எரிகண்டாசூரன் சம்ஹாரம் இப்ப ஒரு சிறப்பு வாய்ந்த நாடகத்தை இன்றைய தினத்திலே நமது உள்ளூர் பொதுமக்கள்
ஒன்றாக வைத்தார். இந்த ரதமோடி எடுத்து அந்த எரிகண்டாசூரனை கொண்டார். இந்த நாடகம் முடிச்சது. அறிந்த பெரியவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எங்க நாடகம் பிடிச்சிருந்தா எங்களுக்காக ஜோரா கை தட்டிட்டு எல்லாம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்க.